ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பன்னியூர் கூட்டுசாலை பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, சிமெண்ட் சாலை, குடிநீர் வசதி உள்ளிட்டவை கேட்டு மனு அளித்தனர். இந்த முகாமை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா ஆகியோர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு பண்ணை பொருட்கள், துவரை விதைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். அப்போது பேசிய அமைச்சர், பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பரிசீலனை செய்து அதற்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுக்கவும் தேவையான நலத்திட்டங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். அப்போது ஊரக வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெயசுதா, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தெய்வசிகாமணி, நெமிலி வட்டாட்சியர், காவேரிப்பக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.